பரத்,
ஆ ஆ என்னங்க
காரியே வந்திருக்கு.
என்ன பாக்குறீங்க? உங்க வீட்டுக்கு தான் வந்திருக்கிறாங்க.
எங்க வீட்டுக்கா? எதுக்கு?
உங்களை பொண்ணு பார்க்கறதுக்காக மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயோ, என்ன இந்த பொண்ணை இன்னைக்கு இன்னும் காணோம். சீக்கிரம் வந்துருவாளே. வா உமா, வா வா, போய் கை கால் அலம்பிட்டு புடவையை மாத்திட்டு சீக்கிரம் வா உமா.
தள்ளுமா தள்ளுமா.
உமா, என்ன உமா? உமா, ஐயோ உமா,
யோ தள்ளியா, எந்திரிங்க எந்திரிங்க, முதல்ல இங்க இருந்து போங்க. இங்க இருந்து
என்னது வந்தவங்கள வாங்கன்னு சொல்லாம போங்கன்னு சொல்ற?
மரியாதையா சொல்லும் போது இங்க இருந்து போயிடுங்க.
என்னடி இப்படி பேசுற?
என்ன மாமி இது?
ஏய் உமா, என்ன இது? ஏன் இப்படி மரியாதை இல்லாம பேசுற? அவள்லாம் மாப்பிள்ளையாத்துக்காரா?
இவாள மாப்பிள்ளையாத்துக்காரா? இந்த மரியாதை இவங்களுக்கு எல்லாம் பெருசு. வேஷம் கலையறதுக்கு முன்னாடி இங்க இருந்து போறலா இல்லையா?
என்ன வேஷம், என்ன பேசுற நீ?
இப்ப நீங்களா போறலா இல்ல நான் போக வைக்கவா?
ஐயோ,
நல்ல இடம் பார்த்து அழைச்சிட்டு வந்தேன். வாடி வாடா.
இல்ல சொன்னா கேளுங்க மாமா, மாமா
போயா, எடுத்துட்டு போ.
நில்லுங்கோ நில்லுங்கோ.
கொஞ்சம் இருக்க போயிடாதீங்க மாமா.
ஏய், என்னடி இது? ஏண்டி யானை தான் தலையில தானே மண்ணை அள்ளி போட்டுட்ட மாதிரி நோக்கு நடக்க இருந்த நல்லதை நீயே கெடுத்துட்டியேடி.
நல்லது எது கெட்டது எதுன்னு நடந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். நீ நினைக்கிற மாதிரி இவன் நல்லவா இல்ல. இப்போதைக்கு என்னால இவ்வளவுதான் சொல்ல முடியும்.
ஐயோ.